வைபவோட காமெடி பண்ணுறது ரொம்ப அஹ், கஷ்டம். ஏன்னா அவர் சட்டில் அடிச்சிட்டு இருப்பாரு, அதே மீட்டரில் பாலாவும் இருப்பார். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாலா வந்து பயங்கர அவரோட, நானும் ரொம்ப ஃபேன், பாலாவோட ஃபேன். ஸோ அந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இந்த படம் எப்படின்னா, அதான் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் முகம் சுளிக்க முடியாத அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்கவும் இல்லை. ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு நல்ல படமாக எடுத்திருக்கோம். அண்ட் ஸ்பெஷலி இப்படி நல்ல படம் வர்றதுக்கு காரணமே ஒரு நல்ல ஒரு டீம் இருக்கணும்.
இயக்குனர் இளங்கோ ராம் இயக்கத்தில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் பவஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பெருசு. இந்த படத்துல வைபவ், சுனில், நிஹாரிகா, சாந்தினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பெருசு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பெருசு முக்கியமாக I want to thank few people first. முக்கியமாக டிரெக்டர் ராம், அந்த அதை தான் டென்டிகோ பார்த்துட்டு அவர் one of the best films in ஏஷியான்னு சொல்லிட்டு இந்த படத்தை இங்கே பண்ணுறதுக்கு யார் வேணாலும் முதலீடு பண்ணலாம், அது ஒரு நல்ல கதைக்கு. ஆனால் அந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு பேனரும் அதுக்கான ஒரு நல்ல தயாரிப்பாளரும் வேணும் அப்படின்ட்டு உடனே அவர் சொன்னது வந்து கார்த்திகேயன் சந்தானம் அண்ட் கார்த்திக் சுப்புராஜ். அண்ட் உடனே கார்த்திக் ராமண்ணா கார்த்திக்கு கால் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்துருக்கேன்னா அவரும் உடனே வாங்க பார்த்துட்டு they loved it. அப்படித்தான் இந்த பெருசு வந்தது. ரொம்ப ஒரு டீம் ஒர்க்காக இதை நல்லா முடிச்சிருந்திருக்கோம். எப்படி எனக்கு இந்த எயிட்டிஸில் வர சில படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆண் பாவம், நேற்று இன்று நாளை, தென் இன்று சாரி நேற்று இன்று போய் நாளை வா, மைக்கேல் மதன காமராஜன் நைன்டிஸில். அப்போ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஸோ அது நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். அதோட கம்பேர் பண்ணுறது மிகவும் அபத்தமானது, ஏன்னா அதெல்லாம் கல்ட் ஃபிலிம்ஸ். அந்த மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு ரெண்டு மணி நேரம் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க. எந்த ஒரு அடல்ட் காமெடினாலும் ஒரு விரசமாகவோ முகம் சுளிக்கிற மாதிரியும் இருக்காது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது specially I want to thank Vaibhav and Anna Sunil Anna, excellent performance. ஏன்னா எப்பயுமே காமெடி வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த வைபவ் எப்படின்னா கரண்ட்லி உள்ள ஹீரோஸில் காமெடி வந்து ஒரு கரெக்டான மீட்டரில் அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதாவது நான் காமெடி பண்ண போகிறேன்ட்டு சொல்லாமல் காமெடி அப்படியே அப்படியே ஃப்ளோவில் அடித்து போயிட்டே இருப்பார். ஸோ ஸ்பெஷலி வைபவ் அந்த மாதிரி ஒரு actor. So I'm so blessed. ஏன்னா இந்த கதை பார்த்தோன்னே கார்த்திக் சுப்புராஜ் சொன்னார் வைபவும் சுனில் அண்ணாவும் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ட்டு. I was like, ஏன்னா எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். சுனில் அண்ணா சொல்லணும்னா is outstanding, is a good performer.
அது ஏன்னா நான் டாக்டர் பார்க்கலையோ அவரை படங்கள் பார்க்கல ஏன் இவர் நிறைய நடிக்கிறார் இல்லைன்னு எனக்கு ஆதங்கமாக இருக்கும். அதை வந்து எனக்கு நான் என் படத்தில் பூர்த்தி செஞ்சுட்டேன். ஸோ வெரி குட் அந்த மாதிரி. தென் எல்லாமே தனமம்மா கலக்கியிருப்பாங்க. சுவாமிநாதன் அண்ணா, ஐயோ நானும் கா கார்த்திகேயன்லாம் உங்கள் ஃபேன்ஸ். அவர் சொல்லிட்டே இருப்பார், கார்த்திகேயன் சாமிநாதன் வேணுமா, சாமிநாதன் அண்ணா போட்டுருவோமா அப்படின்னா ஓகே கொண்டு வாங்க அந்த மாதிரி. கஜாங்க்கு டூ குட் அங்கிள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I will say proudly I can say Karthik Subbaraj படங்களில் பார்க்குற கஜா அங்கிளோட நம்ம படத்தை பார்க்கல இன்னும் நல்லா இருக்கும். அட்டகாசமாக கலப்பிடுவார். He was he was awesome, so good. Then Karuna Anna as முதலே சொல்லியிருந்தாங்க, ஒரு மீட்டரில் வந்து கரெக்டாக கொண்டு போவார். ஒரு ரொம்ப ஃப்ளாட்டான கேரக்டரையும் நல்லா கொண்டு வருவார், நல்ல கேரக்டர் அதுக்கு மேலே மெருகேற்றுறாரு. அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கருணா. கிங்ஸ்லி அண்ணாவெல்லாம் நான் பேசவே கூடாது, அவர் வந்தாலே சிரிச்சிருவாங்க ஆடியன்ஸ். அந்த மாதிரி அழகாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ. அண்ணா முனிஷ் அண்ணா எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட் ஒர்க்கிங். அண்ணா உடனே சார் இதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு ஒரு ஸோ முனிஷ் அண்ணா அந்த மாதிரி தான், இதை இப்படி பண்ணுவோம் இந்த மாதிரி பண்ணுவோன்னு ரொம்ப ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், இந்த மாதிரி இந்த பண்ணால் நல்லா இருக்கணும் ரொம்ப அந்த மாதிரி. Then Niharika and Chandini both are extremely cooperative. ரொம்ப இந்த காமெடி எப்படி பண்ணணும், ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் ஜெயண்ட்ஸ் லைக் சுனில் அண்ணா, வைபவ், முனிஷ் அண்ணா, Swaminathan. So they have to fight. அந்த மாதிரி கரெக்டாக பண்ணாங்க. ஏன்னா தனம் அம்மா, தீபா அக்காலாம் பிச்சிருப்பாங்க. அப்போ தீஸ் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஈக்குவலாக அவங்களும் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. Finally I want to talk about Bala. ஏன்னா வைபவோட காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் சட்டில் அடிச்சிட்டு இருப்பார், அதே மீட்டரில் பாலாவும் இருப்பார். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாலா வந்து பயங்கர அவரோட, நானும் ரொம்ப ஃபேன், பாலாவோட ஃபேன். ஸோ அந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இந்த படம் எப்படின்னா அதான் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், எந்த இடத்துலையும் முகம் சுளிக்க முடியாத அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்கவும் இல்லை, ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு நல்ல படமாக எடுத்திருக்கோம். அண்ட் ஸ்பெஷலி இப்படி நல்ல படம் வர்றதுக்கு காரணமே ஒரு நல்ல ஒரு டீம் இருக்கணும். ஒரு ப்ரொடக்ஷன் டீம் ப்ளஸ் இந்த A D department or the production team, அப்படி எனக்கு எல்லாமே கிடைச்சது. Specially producer Karthikeyan Santhanam, Harman Bawaja, Hiranya, Sasinaga and thank you mister Sakthivel. அவர் பேசுறதுல நான் ரசித்து கேட்டுருந்தேன். ஏன்னா அவர் அந்த படத்தை ரசித்தனால தான் அப்படி பேசியிருக்காரு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ மற்றவங்களாம் எல்லாம் நடித்தவங்க, அதில் இருந்தவங்க, இவர் பார்வையாளர், ஒரு ஆடியன்ஸ். அந்த ஆடியன்ஸாக அவர் ரசி ரசிச்சு பேசுனது எனக்கு கேட்க சந்தோஷமாச்சு. ஓகே, ஒரு ஆடியன்ஸ் கிடைச்சிட்டாரு, அவ்வளோதான். நத்திங் அபவுட் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கலாம், அதெல்லாம் எனக்கு ஒரு நல்ல ஆடியன்ஸ் என் படத்தை ரசித்து பார்த்துருக்காரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் அவ்வளோ ரசித்து சொன்னீங்க. Then again Karthikeyan Santhanam படத்தை நாங்கள் பிளான் பண்ணி இருபத்தஞ்சி நாளில் முடித்தோம். ஃபஸ்ட்டு கார்த்திகேயன்ட்ட போய் நான் சொன்னது தான், கார்த்திகேயன் நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி நாளில் முடிச்சிட்டோம்னா அவர் இல்லைங்கோ இன்னும் வேணா ஒரு அஞ்சு நாள் எடுத்துக்கங்க, இல்லாட்டி இன்னும் பத்து நாள் எடுத்துக்கங்க, எந்த மாதிரி சொன்னார். And thank you Kalyan and Sasinaga, thank you. And Balaji, நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம சிங்கில் இருப்போம். ஏன்னா நான் ஒன்று நினைப்பேன், அவர் ஒன்று நினைப்பார், அதே மாதிரி. ஏன்னா ஒரு டிரெக்டர், ரைட்டர், டயலாக் ரைட்டருக்கு ஒரு சிங்க் இருக்கணும், இல்லாட்டி சரி வராது. அந்த சிங்க் we connected very வெல்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு then I want to thank my assistant directors team, Venkat, Karthik, Vijay, Arun, and then we have the production team, Iniyan, Ashwin, Raj, Ashok and வேறு யார். ஸோ இவங்க ஏன்னா ஒரு நல்ல ஏடி டீமும் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இருந்தால் தான் ஒரு படம் எப்பயுமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி Vijay my assistant director. So இவங்கெல்லாம் சேர்ந்து Vimal and Suresh also there. So இவங்கெல்லாம் ரொம்ப சேர்ந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணி இந்த படத்தை கொடுத்துருக்கோம். நீங்கள்லாம் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். விமர்சனங்களை வந்து நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்கள், பரவாயில்ல. ஏன்னா it's healthy criticism is very important for a film maker. And அவ்வளோதான். Thank you, thank you. படம் பாருங்கள். அதான் நான் என் மனைவியோட பார்த்தேன், வைபவ் அவங்க அப்பா அம்மாவோட பார்த்தாங்க. அதுவே போதும் இந்த படத்தோட எவ்வளோ டீசெண்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நிச்சயமாக குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். பதினெட்டு வயசு பசங்க வந்து வேணாம், அதுக்குள்ளால உள்ளவங்க. மற்றபடி பாருங்கள், போரிங் இல்லாமல் ஒரு ஜாலியான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.